அட அடிச்சுக்காம செய்யுங்க, அடிச்சுக்காம அடிச்சுக்காம அடிச்சுக்காம.
பொழந்து தானே சும்மா ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா ராதா.
ஓரமா நின்னு பாரு, ஓரமா இரு.
என்ன ரொம்ப நானும் பொறுத்து பொறுத்து போ, ரொம்ப ஏறிக்கிட்டு வர்ற.
ஐயோ கோவம் வந்துருச்சு.
நீ ஆடுமா நான் கிட்ட வந்தானா என்ன?
ஆ
நீ கூப்பிட்டு வந்ததா அதுக்காக ரொம்ப ஏழை போயிடலாம்னு நினைக்கிற? பொழந்துருவேன் போயிரு சும்மா.
ஏய்
என்ன அதே சைஸ் ஆடுற மாதிரி அடிச்சு பார்க்குற. டே
நான் வரல, பயப்படுறேன் உனக்கு, நான் பயப்படுறேன். ஒன்றும் ஒன்றும் ஒன்றும்
ஆ ஆ அந்த பயம் இருக்கணும்,
இன்னும் ஆ அந்த பயலை இருக்குன்னு தான் சொல்றேன்.
அந்த பயம் இருக்கணும்.
ம்
எங்கும் பூக்கள் தோட்டத்தை.
நல்லா பண்ணுறீங்க, பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு.
வாங்கண்ணே, கை கொடுக்கத்தே வாங்க. வாணே வாணே வாணே, அடிக்க வாங்க. சூப்பராக பண்ணுறேன். ஆனால் உன்னுடைய தராதரத்துக்கு
பல்லாக்கும் குதிரையெல்லாம் பவனி வரும் மீனாட்சி.
அவனை பேரு மீனாட்சி. என்னடா இது போன மாதிரி?
ஐயோ என்ன அது துணிப்பை மாதிரி ஆயிருச்சு.
பேச்சு மூச்சு இல்லாமல் அவனை செஞ்சு விடுறேன். சாதாரண இருக்கு.
மாமா மாமா கொஞ்சம் பால் சாப்பிட்டு எந்திரிங்க மாமா. மாமா ஐயோ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாப்லையா? தள்ளு. நான் நான் இப்ப எலி புடுக்கு.
கருப்புரு கருப்புரு கருப்புரு. நீ வா. அதான் ஒப்ப முண்டை. ஆ இப்போ வா. குச்சு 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 வா, போண்டா வாங்கி தரேன். புச்சு புச்சு பவன்னு புச்சு புச்சு. உணர்ச்சியே இல்லை, அவ்வளோதான். நீ வா. ஏ இப்போ வா.
நான் ஐயோ இது என்னடா அனவாடா இது உங்களுக்கு?
என்னடா தேண்டாட்டு எடுக்கிற மாதிரி சாயிரி என்னடா போடு.
குச்ச குச்ச ரக்கம்மா என்ன வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும்.
ஐயோ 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 ராதா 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 ராதா, இந்த ஆளு இங்க வாங்கி வச்சுட்டாப்ல. ஐயோ பல்லு பட்டுருச்சு.
ரொம்ப நடிக்காத, உள்ளவா உன்னை விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறேன்.
ஐயோ செருப்பை கொண்டு அடிக்க போற ரெண்டு பையலையும் பாரு.
வீட்டில் இடம் கொடுத்தா ஆணி அடிக்கத்தானே செய்வேன்.
ஏறுமாமா நான் இருந்தாலும் இங்க வாய வச்சுட்டாப்ல.
ஐயோ
மருதமனி இப்படிலாம் பண்ணாதீங்க பப்ளிக்ல. யூடியூப் சேனல் வேற எடுக்கிறாங்க நாளைக்கு.
பாரு, எல்லாத்தையும் பண்ணி விட்டு கொலை ஓட்டின மாதிரி நிற்கிறேன் பாரு. இந்தா டேய் சும்பக்காலா கரியாவட்டி மண்டை, நீ எவ்வளோ பெரிய ரோக்கர்னு எனக்கு தெரியும்டா. நீங்கள் வாங்க போண்டா.
என்னங்க பக்கத்துல போவா?
ஏய் நான் தாண்டி மெயின், அவன் சப்சூட்டுக்கு வந்த வண்டி.
அப்ப
காட்டுராணி கொட்டையிலே.
ஏ கோட்டையிலையா கொட்டையிலையா?
பிரேமில் வாங்கடா, நீங்கள் வேறு சினிமாவில் நடிச்சு நக்குனீங்க.
சரி என்னடா நக்குன போனேன்னு பேசியிருக்க?
ஏ வாடிங்க,
ஏ வாடிக்கிட்டா வாய் பிடிச்சி குளிச்சு போடுவானா ராதா?
கிழிச்சாலும் பரவாயில்ல வாடி.
இரு நான் மருதமன்ட்ட கேட்டுட்டு தான் வருவேன். போவா.
ஓ
ம்
என்ன போன்னு சொல்லி குளிர் காய்ச்ச வந்த மாதிரி சொல்கிறேன். ஓ
தெம்பா போ, பயம் இல்லாம போறான்.
ஆமாம், அவர் தான் லைட்டு பிடிப்பார். என்ன பண்ணுவேன்? நல்லா தான் பண்ணுவேன்.
ஆ
எவ்வளோ நேரம் பண்ணுவ?
ஏ பயப்படாத, அப்படியே பயப்பட பயம் இல்லாம போகணும் நீ.
ஆச்சியை மடக்கி வச்சுக்கோ.
அவன் சேவல் மாதிரி ஏறணும்னு இறங்கிக்கிறான்.
ஐயா
ஆமாம், நான் ஏறணும்னா இறங்கிடுவேன். அவர் எட்டு வருஷம் லீஸுக்கு எடுத்து படுத்து கிடப்பார். நீ லேசாக கம்பு கூட்ட தூக்குனீங்கன்னா தலை விடக்க விடக்குன்னு செத்து போவேன்.
இப்ப ரெண்டு பையிலுமே வேஸ்டா?
ஏ இருடி, நல்ல ஆயில் வந்துடும்.
என்னடா
பார்த்தியா எங்கே வாக்குறேன் பாரு தகடு வைக்கிறதுக்கு. ஏங்க பின்னாடி குறைக்க முடியுமா?
அது குறைக்க முடியாது. வேணா ஒரு பிளேடு எடுத்து வந்து செதுக்குறீங்களா?
சிம்ரு முடை பெருசா இருக்கா?
ஆமாண்டா, சிமுந்து முண்டை இல்லாத பிள்ளையும் குண்டியை போட்டு தடவுறீங்க.
அப்போ ஒரு ரெண்டு அண்ணே, அப்போ மூட்டையை பிரித்து ஒரு ரெண்டு தட்டு கலவை மட்டும் போடு, நான் மேலே ஏறிக்கிறேன்.
இந்தா அவுக்கவா?
அவுக்காதீங்க மேடம், ஆவி அடிச்சு போடுவாங்க.
என்னடா
வாங்க. அவன் பார்க்கத்தாங்க சும்மா வருவேன். அவன் பாவம் அரண்ட கோளாறு.
என்னம்மா என்னம்மா கேட்டியா என்கிட்ட?
ஒண்ணு ஒண்ணு ஒன்றா கீழே ஆக மொத்தம்
தப்பு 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 தப்பு. ஒண்ணு ஒண்ணு இருபது கிலோ ஆக மொத்தம் நாற்பது கிலோ. ஒண்ணு ஒண்ணு போட்டுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணு.
அடிச்சு அடிச்சு என் கைரேகை பூரா அழிஞ்சு வச்சான்.
ஐயா எந்திரி,
இங்க வா,
அவன் அடிச்சு விட்டு அடிச்சு விட்டு கையில பூரா அழிஞ்சு வச்சான்.
கரெக்டா சைஸா பண்ண விடுறா.
நாங்க பண்றோம் நீ பாரு. அப்புறம்
Trichy Viji please bro, my love.
இது என்ன பழக்கம் உனக்கு மட்டும்? இல்லை நேரம் உனக்கு மட்டும் பொம்பளை சோக்கு இருக்குதா?
பண்ண விடுறா.
<laughs>
ஏன்டா சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி நீங்க பண்ணுங்க.
நீங்க பண்றீங்களோ பண்ணலே எனக்கு பூரா ஒழுகுது வேர்த்து.
அது நரம்பு தெளிச்சு வந்தவன் அவ்வளோதான். நான் உங்களை கட்டி பிடிக்கும் போது மயில் டச் மீ மயில்.
எதை பிடிக்கிறீங்க?
கட்டிப்பிடிக்கும் போது நெறிஞ்சுமில்லா குத்துதான்.
ஏன் நான் என்ன பூக்குழி இறக்குறேன்? இருடா நீ வாடா. எனக்கு இந்த விமானத்தில் வர்றது ஃபஸ்ட் டைம்.
ஆ
இதுக்கு முன்ன நீங்க போனதே இல்லையா?
இந்த இந்த விமானத்தை நான் பார்த்ததே இல்லை.
பொய் சொல்லாதீங்க.
ஆமா பாத்துட்டு
இதை விட பெரிய விமானத்தெல்லாம் உளுந்து கிடந்தீங்கன்னு சொன்னாங்க.
அண்ணே நான் என்ன செய்ய
தம்பி ராதா அவர்களே, ஒரு மணி நேரம் சும்மா இருக்கீங்கன்னா உங்களுக்கு வாத்தியார் வேலை பார்க்குறேன்.
சார்? இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவுண்ணே. எங்கே வர்றேன் பாரு கையெழுத்து போட. எங்க பூராமே சொந்தமாக வாங்கினதுனா?
இல்லை பாதியை வாடகைக்கு வாங்கி ஒட்டி வச்சுட்டு வந்துருக்குடா. டேய் போடா, என்ன பேச்சு பேசுறான்? என்ன பூரா சொந்தமாக தான் நான் பார்த்து
நீ ஏன் எட்டி பாக்குறேன்னு அவுத்தே காமிக்கிற முகரையில் அடிக்கிற மாதிரி.
ஏ இருடா தாங்க, அப்படி செய்யக்கூடாது. நாளை பொண்ணா வந்து ஒரு சீடி வாங்கிட்டு போயிடுவேன்.
நீ எதை பாக்குற?
என்னம்மா நான் அப்படி ஆள் இல்லை மேடம். எனக்கு இது ஃபஸ்ட்டு உழவு.
நேற்று பொறுத்தேன் சொன்னேன், நேற்று பொறுத்தேன் சொன்னேன்.
எனக்கு பல தடவை போயிருக்கேன்.
எல்லா பசங்களும் அப்படித்தான் சொல்கிறாங்க ப்ரோ.
ஆ பெரிய புராடக்கார பையன்களா இருப்பீங்களோ? ஆம்பளை பையன்
நிறுத்துறா நீ பெரிய உத்தம பெண்ணை பற்றி நக்கிட்டே வர்ற. எப்படி அவனை காலி பண்ண பார்த்தியா? நான் முதல்வரில் இருக்கும்போது நீங்கள் பலாப்பழம் தூக்கிட்டு வாங்க.
ஆமா
ஆமா.
பலாப்பழம் வேணாம், பெருசா இருக்கும்.
ஏ அடுத்த வருஷம் நான் சொரக்கா கூட எடுத்துட்டு வருவேன்.
வேணாம் வேணாம், பலாப்பழம் வேணாம், நேந்திரம் பழம் வாங்கிக்கோங்க, நல்ல உதவ காயா.
ம், அப்ப ரெண்டு பையில வேலைக்கு ஆக மாட்டீங்களா?
தம்பி அவர்களே, நேந்திரம் பழம் வாழைப்பழம் வாங்கிட்டீங்கன்னா நீங்க தூங்கும் போது அந்த பிள்ளைக்கு உதவும்.
ஏங்க
பழுச்சுன்னா சாப்பிட்டுக்கிறோம்னு சொன்னேன்.
இவர் தொட்டுக்கிட்டே தான் பேசுவாரா?
லவ் பண்ணுற என் பூரா அப்படி இருப்பேன்.
அதை போட்டு வயிற்ற போட்டு அமுக்குவியாடா?
ஸ்கேன் எடுத்து எதுவும் தொக்க தொக்க இருக்கான்.
அமுக்க வேண்டியது அமுக்குடா.
ம்,
என்ன என்ன பண்ற?
நீ அடிச்சுக்காம சொல்லி தொல்லடா.
நல்லா அந்த பிள்ளை சொல்ற மாதிரி அதுக்குருவா. என்னடா பண்ற?
ஐயோ
போடா.
நமக்கு ஒத்துக்காதுடா அது.
அந்த பிள்ளை எவ்வளவு எவ்வளவு சங்கடப்படுது.
அதானே.
அமுக்குற வாழ்த்த போய் அமுக்கிட்டு இருக்கா.
காவல்துறை ஐயா இருக்காங்கடா.
காவல்துறை ஐயா என்ன வேணாம்டா சொன்னாரு.
ஏ என்ன அவரை கூப்பிட்டு அமுக்க சொல்வியாட்டிருக்கு?
ஏன் அவருக்கு என்ன ஆசை இருக்காதா?
ஐயோ
அவர் நான் சாமி பிறப்ப, அவர் மனுஷ பிறப்பு தானே.
ஐயா இவன் மேலே கஞ்சா விதைச்ச கேஸ் போடுங்கய்யா.
ஆமா போடா, நீ ஏழை பயலா இருந்துக்கிட்டு அதுக்கு போய் அவர்கிட்ட போட்டு கொடுப்பேன் என்னையா?
ஏ யாராச்சும் ஒருத்தர் அமுக்குங்க.
போடா. அங்க அங்க ஒண்ணும் புடுங்க முடியல, என்கிட்ட வந்துட்டான் பழக்கிறதுக்கு. அடுறாண்டுதான் அழிக்க முடியல, என்னையத்தான் அடிச்சு விட வந்துடுவேன்.
எத்தனை தடவை தடவை பத்து தடவை கட்டி பிடிச்சிட்டேன்.
அதுக்கு பத்து பத்து ரூபா வாங்கிக்கம்மா இருமா.
வாடா இங்கிட்டு.
பத்து ரூபா கராக்கிறா நீ? ஐயே
ஏங்க எனக்கு இலை போகிறது சாஞ்சிக்கிறேன்.
என்ன செஞ்சேன்னு உனக்கு சாயிறதுக்கு? ஏய் அடையா, ஏய் மேடையை உடைச்சு கூடாதுடா. அடையா
வேலையா ஆரம்பிக்கக்குள்ள அதுக்குள்ள இலை போறதுன்றாரு.
ஆமா, இவர் பெரிய ஒரு மணி நேரம் கொடியை நாட்டுவாரு.
ஏய், வந்து வந்து பாரு, யாருக்கு இலை போறது?
ஆமா, வந்து நக்குவாங்க உன்னைய. ஆமா, நல்ல ஆம்பளை, இது செய்யதான் உனக்கு இழப்பா வாங்குது, நீ என்னத்த செய்ய போற?
நீ யாருக்கு இலை போறது?
ஏப்பா கொஞ்சம் தள்ளி நின்றுங்கப்பா, பெட்டி இருக்கு.
மேடையை பிரிக்கிறதுக்குள்ளே இவங்க பிரிச்சிருவாங்க போல. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நான் திணறாம சொல்றா. திணறாதடா, அதுக்குள்ள ஏன் திணற?
புது ஊராக இருந்தால் கிணத்த கண்டா ஆழம் கேட்கணும்னே.
அவனை பாரு, அவனுக்கு எச்சி ஊறுது.
நான் போய் ஆழத்தை பார்த்து வரட்டா?
வேணாம் செகதி செகதி இருடா தங்கம்.
பார்க்காத, உள்ள மாட்டிக்குவ. என்னடா
முதலிரவுல சாரி மேடம், அதுக்கு இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து வாங்கி.
ஏய் இங்க கை வைக்கிறடா. ம்
இவ எல்லா கணக்குலையும் கரெக்டாக இருக்காடா.
ஏய் நீ எங்க குறுகுறுன்னு பாக்குற?
என்ன இவ்வளோ தொடுறதுக்குள்ளேயே என்னால் சோர்வாயிட்டுங்க. ஏ என்ன விஷயம், அனுசரிச்சு போ, உளுந்தோட வாங்கி தரேன்.
என்னடா ராதா உன்கிட்ட என்னத்த அனுசரிச்சு போறது?
சரி சரி வாங்கி தரேன்.
நீ செஞ்சாலும் பரவாயில்ல, மேடையிலே இந்த தடவை தொடர உள்ள கூட்டு போய் என்னத்தை கிழிப்ப? இவனை பாரு. ஐயோ,
என்னண்ணே நீச்சல் போட்டிக்கு போறியா? நீச்சல் போட்டிக்கு போறியா?
நீ வேலை பார்க்கலன்னு நான் ஏதாவது வேலை பார்ப்போம்.
அப்ப நான் பாவடையா உக்கவா?
நான் ஒன்னே ஒன்றும் சொல்லலை, நான் ஏதாவது காட்டு வேலைக்கு போக முடியும் பார்த்தேன்.
உன்னைய உங்களை நான் பதிமூணு வருஷமாக வெளியே தெரு போகும்போது ஃபாலோ பண்ணுறேன். God is great.
அல்லாஹு அக்பர்.
முதலிரவில் நம்ம சிமெண்ட்லேயே படுப்போம்.
ஏன் நான் இருக்கையில சிமெண்ட்டில் படுக்கிறீங்க?
ஆமா, அதுதான் அதுதான் நல்லா இருக்கும்.
ம், இதுலயே படுத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும்.
கட்டிலுண்டா டக்கு டக்குன்னு சத்தம்.
ம் ம் ஆனா உங்களுக்கு நினப்பு தாண்டா அப்படியே செய்யற மாதிரி.
I love you.
அப்படின்னா என்னங்க?
நான் புனிதமான காதலை பண்றேன்.
நீ காதுல ஒண்ணு, நான் மூக்குல ஒன்று.
நல்லா அதோட உயிரை கொன்னுடுங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்து. மூக்குல பண்ணு, உருப்படியா உள்ள இடத்துல பண்ண துப்பு இல்ல.
செவ்வரணி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்து கட்டம் பாடுதையா விஜி மனசு. அக்கம் பக்கம் யாருமில்ல, ஆளுங்க ஆரவமில்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே டீக்கடைய காணவில்லை.
ஒரு தோட்டத்திலே நினைச்சே.
செவ்வரணி தோட்ட ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியில் குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவி பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
குளிக்கிற குருவிகளே
பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே.
ஏ
ஏண்டா மூச்சு அடே ரஞ்சித்து, மூச்சு முட்டை நான் கத்திக்கிட்டு இருக்கேன், இந்த மூஞ்சூறு செலவு வரிக்கிறானே.
ஆஹா
அவன் போட்டு பிதுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க பாடுங்க.
ஏ இருமா, உலகமே அழிஞ்சு வச்சா ஒருத்தி உலக வச்சுக்கிட்டு இருந்தான். இரு டேய் சும்மா கிளம்புட்டேன். நான் இங்கே பாடும்போது அதுக்கு பார்சல் கட்டினியாடா?
ஆமா, சாப்பிடலையா பார்சல் கட்டி அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம்.
உக்கிலாம் போட வேணாம், கையை எடுங்க தங்கம், உக்கிலாம் வேணாம், கட்டி பிடிக்கக்கூடாது. பிடிச்சது மாதிரி ஏதோ எறும்பு.
ம்
ஆ
தம்பி அப்படி மட்டும் என்னை நினைக்கவே நினைக்காத.
வேற எல்லா வேலையும் பார்த்துட்டியா?
நீங்க பாடுங்க.
கொட்டுகிற அருவி
குளிக்கிற குருவிகளே
இந்த ஒரு ரூபா கிலோ அடக்குவார்.
ஏ ஏ ஏ ஏன் அவங்கள அடிக்கிற?
இதான் தோதா இருக்கு, தோதா இருக்கு.
பாவம், அவங்க தான் அழகா எடுக்கிறாங்க.
அங்க இருந்து அவங்க தான் அடிக்க சொல்லி அடிக்க சொல்லி அடிக்கிறியா?
செம்பரணி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்துக்கிட்ட பாடதையா இந்த
ஒன்னு
உந்த நினப்பு.
மனசு. ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா
ஆஹா
நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட
ஏய் அண்ணா, இந்த ஒரு ரூபா அடக்குனே,
நசுக்கிதான் இல்லை
உன் காதலை சொல். ஏன்னா இவன் தடவுற மாதிரி என் கனவுல வருது. நானும் அண்ணே வாணே.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. ராதா கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
நானுமில்லை
சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிட்டு முறைச்சிருவார், சின்ன சின்ன செய்தி சொல்லு கோபக்கார கோபக்கார மச்சானும் இல்லே, மருதமணி கொடுமை செய்யும் மச்சானும் இல்லே. என்ன விட்டு போனதுனாலே என் மச்சான் யாருக்கிட்டையும் போனதும் இல்லே. என்ன பார்த்து போனதுனாலே என் மச்சான் யாருக்கிட்ட போனதும் இல்லே. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன செய்தி பேசி கோபக்கார ராதா கோபக்கார மருதமணி கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும்.
இந்த பனையில முங்கு ஒட்டி அந்த பனையில ஓலையை வெட்டி விட்டானே.
அதான் எது இது என்ன சேரா உங்களுக்கு?
மரம் தாவுறதுல நான் கட்டிக்காத.
எதிரன்னைக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் இல்லே. ஜெயப்பிரியாவை போட்டதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனது இல்லே. ரஞ்சிதாவ ராணியதா மத்த டான்சரு எல்லாரையும் ஏ வாடையில செத்து போயிட்டுனா எனக்கு தெரியாது. கோபக்கார மச்சானும் இல்லே, என் மச்சான் குடும்பத்தையும்
மச்சானும் இல்லை.
சீ, வாயில சிறுநாய் பீவாட வரும்.
சொல்லலாம்.
ஓ.
ஒன்னாடி வாயில வச்சு ஊம்பிட்டு இருக்கா. என்னடி?
ஏய், இன்னைக்கு ஐநூறு ரூபா நீ சேர்த்து சம்பளம் எங்கடா காணா? தள்ளிட்டு போயிட்டானா? ஐயோ, ஒண்ணு கூட செய்யாமே தள்ளிட்டு போயிட்டானே. அப்பா, உங்களுக்கு சந்தோஷமா?
யாரை நம்பி நான்